ஆதியாகமத்தில் கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். இந்த காணிக்கை முறைமை என்பது ஆராதனையா இல்ல பாவ நிவாரணமா?
வெரி குட், நல்ல கேள்வி. அதாவது நாம் தேவனோடு உறவு கொள்ளும் போது உடன்படிக்கையின் மூலம் தான் நம்ம அவரோடு போக வேண்டும். ஆஃப்டர் சின், பாவத்தில் மனிதன் விழுந்த பின்பு பரிசுத்த தேவனோடு நாம் உடன்படிக்கை செய்து கொண்டுதான் அவரோடு போக வேண்டும். அந்த உடன்படிக்கை எப்போதுமே பலியில் தான் ஆரம்பிக்கிறது. எக்ஸாம்பிள், ஆண்டவர் நோவாவோடு உடன்படிக்கை செய்த போது நோவா பலி செலுத்தினார். ஆபிரகாமோடு ஆண்டவர் உடன்படிக்கை செய்த போது அவர் பலி செலுத்தியதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக மோசேயுடைய நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படும் போது பஸ்கா உடன்படிக்கை தான் முதல் பலி. அடுத்ததாக புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையில கிறிஸ்து நமக்கு முதல் பலி. முதல் பலியும் இறுதி பலியும் ஒரே பலியுமாக இருக்கிறார். ஆகவே காணிக்கை என்பது இன்னைக்கு சொல்ற வார்த்தையில் எடுத்தாலும் சரி, நாம் ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கையுடைய நினைவு கூறுதல் தான் காணிக்கை. அப்படி என்று பார்க்கும்போது என்னுடைய காணிக்கை ஆண்டவர், அதாவது இப்போ என்னுடைய காணிக்கை என்று சொல்லும்போது நான் பணத்தை காணிக்கை கொடுக்கிறேன் வைத்துக் கொள்வோம். பணத்தை ஆண்டவருடைய காணிக்கை கொடுக்கிறேன் என்றால் ஆண்டவர் இந்த காணிக்கையை விட நான் ஒரு பலி என்னுடைய பாவ நிவர்த்திக்காக ஒரு பலி செலுத்துற அந்த காணிக்கை தான் அவருக்கு பிரியமானது. சரி, அப்படியானால் நான் என்ன பலியை செலுத்துவது? நான் எந்த பலியை செலுத்தாதபடினால் எனக்காக பலியான இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய பாவத்துக்கான நிவர்த்தி அவர் செய்து அவரோடு நான் உடன்படிக்கை செய்தாகிவிட்டது. இந்த உடன்படிக்கையை செய்த நான் என்னுடைய நன்றி கடனாகத்தான் மற்ற காணிக்கைகளை நான் செலுத்துகிறேன். ஆகவே பலியின் மூலம் உடன்படிக்கையை நான் செய்யவில்லை என்றால் எந்த காணிக்கையும் இந்த காயினுடைய காணிக்கைக்கு ஒப்பானதுதான். புரியுதா?
புரியுது புரியுது.
நம்முடைய பாவத்துக்கான நிவர்த்தி ஆகிய பிரதான காணிக்கை ஆகிய அல்லது பிரதான உடன்படிக்கை ஆகிய பாவ நிவர்த்தி என்கிற பலியை நாம் செலுத்தாமல், அல்லது நமக்காக பலியான இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளாமல் நான் செலுத்துகிற அனைத்து காணிக்கைகளும் காயினுடைய காணிக்கைக்கு ஒப்பானதுதான்.
அது நமக்கு மீட்பை கொண்டு வராது. பாருங்க, இந்த இடத்துல நீங்க கேட்ட கேள்வியோடு நம்ம இன்னொரு காரியத்தையும் நினைவிடும். கொர்நேலியு தான தர்மங்கள் செய்தான், ஆண்டுடைய சமூகத்திலே போய் எட்டினது. எப்படி காயினுடைய அஹ் பலியை ஆண்டவர் பார்த்த, அந்த காணிக்கை ஆண்டவர் பார்த்தாரோ அதுபோல கொர்நேலியுடைய காணிக்கையும் ஆண்டவர் பார்த்தார். ஆனால் என்ன சொன்னார்? இது போதாது, நான் வேற ஒரு ஆளை உனக்கு அனுப்புறேன், அவர் வந்து உனக்கு சத்தியத்தை சொல்வார், உண்மையை சொல்வார், கிறிஸ்துவை குறித்து சொல்வார், அவர்கிட்ட கேளுன்னு. கொர்நேலியு தனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு விசுவாசித்த பின்புதான் அவனுக்கு மீட்பு உண்டானது, அவனுடைய பாவ நிவாரணத்துக்கான நிவர்த்தி உண்டானது. இனிமேல் அவன் செய்கிற பலிகள் எல்லாம் தேவனுக்கு மகிமை கொண்டு வரும். ஆகவே கர்த்தரோடு உடன்படிக்கை செய்யாமல், நம்முடைய பாவத்துக்கான நிவர்த்தியை நாம் முறைப்படி செய்யாமல் செய்கிற அனைத்து காணிக்கைகளும் காயினுடைய காணிக்கையை போல இருக்கும். அதிகபட்சமாக கொர்நேலியுடைய காணிக்கை போல நம்மை ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வருமே தவிர நமக்கு மீட்பை கொண்டு வராது. மீட்புக்கு நாம் ஒரு பலி செலுத்தியாக வேண்டும். பழைய ஏற்பாட்டிலும் செலுத்தியாக வேண்டும், புதிய ஏற்பாட்டிலும் செலுத்தியாக வேண்டும். ஆனால் கிருபையினாலே நமக்கான பலியை கிறிஸ்துவே செலுத்தி முடித்து விட்டார். அந்த பலியை நான் ஏற்றுக்கொண்டால் போதும். அங்கதான் விசுவாசத்தின் மூலம். அதனால்தான் அந்த எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்துல ஆபேலிருந்து தொடங்குகிறார். விசுவாசத்தினால், விசுவாசத்தினால் காயின் எப்படி ஆபேல் விசுவாசத்தினால் செலுத்தினான், அதுபோல இஸ்ரவேலர்களாகிய நீங்கள் இனிமேல் விசுவாசத்தினால் ஆண்டவருடைய பலி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நாம் இன்று விசுவாசத்தினால் அந்த பலிக்கு சொந்தக்காரர்களாய் மாறுகிறோம், அந்த பலியை செலுத்துகிறோம், அந்த பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கிறது. ஆகவே அந்த காணிக்கையை செலுத்தின நாம், அதாவது அந்த உடன்படிக்கை பலி செலுத்திய நாம் இனிமேல் கொடுக்கிற அனைத்து காணிக்கைகளையும் தேவன் அங்கீகரிப்பார், ஆசீர்வதிப்பார். அதனால்தான் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பிரதர், நீங்க அதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Sacrifice comes before true worship. உண்மையான ஆராதனைக்கு முன்பு வருவது பலி. ஆகவேதான் ஆஹ் முன்பு சபைகளில் எல்லாம் அந்த ஆராதனை தொடங்கும் போது, ஆஹ் இப்போ அநேக சபைகள் அந்த வழக்கம் எல்லாம் போயிட்டு கால் ஃபார் வர்ஷிப், நாம் ஆராதிக்க கூடி வருவோம் என்று அழைத்து விட்டு கிறிஸ்துடைய பலி குறித்து ஒரு வசனம் வாசிப்பாங்க. இப்போ அந்த அந்த பாரம்பரியங்கள் எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போய்விட்டது. அதனால அந்த பலியோடு தான் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் வருவோம். அந்த பலி, அடுத்ததாக நாம் அன்றாட வாழ்வில் செய்த பாவ அறிக்கை, பாவ அறிக்கை செய்த பின்பு காணிக்கை. ஆண்டவர் என்ன சொன்னாரு? உனக்கு உன் சகோதரன் பேரிலே ஒரு குறை உண்டானால் முதலாவது அளவை செட்ரைட் பண்ணு, அவனோடு பேசி மனம் பொருந்தி விட்டு இதை வந்து செலுத்து. அப்ப என்னது? காணிக்கை ஏற்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய திட்டத்தின்படிதான் போகணும். அது பிரதானமான திட்டம் பலி செலுத்துவதுதான். அதனாலதான் இன்னைக்கு இந்த வெரி ஹார்ட் கோர் பிரீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதனால ரட்சிக்கப்படாதவங்க வந்து காணிக்கை வாங்க மாட்டாங்க. சிலர் ரட்சிக்கப்படாதவங்க வந்து காணிக்கை வாங்க மாட்டாங்க, வேண்டாம்னு சொல்லுவாங்க. நீங்க இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகுதான் காணிக்கை வாங்குவாங்க. அது கொஞ்சம் நடைமுறை பைபிள்ல இருந்து பார்க்கும்போது அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் போல இருக்கிறது அது. ஆனா அவங்க அந்த எக்ஸ்ட்ரீமிசத்துல போறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா பலி செலுத்தின பின்பு காணிக்கை போடும். அதுதான் ஆண்டவர் இங்கே. இப்ப நாம அது ஏன் அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமிஸ்ல போறேன்னு சொல்றேன்னா, சாலமோன் ஆலயத்தை கட்டிய போது பிற ராஜாக்கள் இருந்து அதுக்கான பொருட்களை வாங்கினான். பவுலப்போஸ்தலர் கடற்பிரயாணத்திலே கடல் மெலித்தா தீவு என்று நினைக்கிறேன், அதுல இருக்கும்போது பிற மக்கள் அவனுக்கு ஏராளமான பொருட்களை கொண்டு கொண்டார்கள். அவர்கள் விசுவாசிகளா விசுவாசிகள் இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் பவுல் அப்போஸ்தலர்கள் அதை வாங்கிட்டாங்க, தங்களுடைய கடற்பயணத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கினாங்க. அதனால சில சிலருடைய பார்வை என்னன்னா, அதான் ரெண்டு பார்வை இன்றைக்கு காணிக்கை வாங்குறதுல ரெண்டு பார்வை. ஒன்று, கட்டாயமாக ரட்சிக்கப்பட்ட வேண்டும். ரட்சிக்கப்பட்டவர் என்று சொல்லும்போது இயேசு தன்னுடைய பாவ நிவர் என்னுடைய பாவத்திற்காக இயேசு நிவர்த்தியான பலி செலுத்தி விட்டார் என்பதை நம்பி உடன்படிக்கை செய்த பின்பு கொடுக்கிற காணிக்கை வாங்க வேண்டும் என்பது ஒரு வியூ. ஆனா எல்லாரிடமிருந்தும் காணிக்கை வாங்கலாம் என்று சொல்றவங்க சப்போர்ட் பண்ற வார்த்தை தான் இந்த ரெண்டும். எது? சாலமன் ராஜா ஆலயத்துக்கான பொருளை எல்லாரிடமும் வாங்கினான். நாம் கட்டாயமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் போய் எங்களுடைய ஆலயத்துக்கு காணிக்கை தாய்ன்னு கேட்கக்கூடாது. ஆனால் அவர்கள் மனம் விரும்பி தருவார்களானால் அதை ஏற்றுக்கொள்வதிலே தவறில்லை என்பது ஒரு கருத்து. ஆனால் பாவ நிவர்த்தி என்கிற கண்ணோட்டத்திலிருந்து நாம் பார்க்கும்போது நிச்சயமாக கர்த்தராகிய இயேசு கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது பலியோடு தான் வர வேண்டும். புதிய ஏற்பாட்டிலே நாம் கிறிஸ்து ஆகிய பலியை முன்னிறுத்தி வர வேண்டும். நம்முடைய பாவ நம்ம நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரேயர் பண்ணும்போது கூட சரியான பிரேயர் என்னன்னு தெரியுமா? ஆண்டவரே, எங்களுக்காக உம்மையே பலியாக்கி மரித்து உயிர்த்தெழுந்தீரே, அந்த விதமான வார்த்தைகளிலிருந்து வருவதுதான் அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறது. அதன் பின்பு நாம் அவரை துதிக்கலாம், ஜெபிக்கலாம், நம்முடைய விண்ணப்பங்களை சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு ஜெபம் கூட ஒரு ஆராதனை தான், ஒவ்வொரு ஜெபமும் ஒரு ஆராதனை தான். ஆகவே அந்த எப்பவுமே நம்ம சபையில ஒரு வர்ஷிப் வந்தா கூட first we have to remember Christ, his death and sacrifice and resurrection. அதை அறிக்கையிட்டு அதிலிருந்து ஆரம்பிப்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்பது பலருடைய கருத்து.
ம் இன்னொரு கேள்வி பிரதர், தேவன் வந்து காயின் மேல ஒரு அடையாளத்தை போடுகிறார். இந்த அடையாளத்தின் அர்த்தம் வந்து கிருபை என்று நான் கேள்விப்பட்டேன்.
ம்
அதுக்கு அவர்கள் சொல்ற விளக்கம் என்னன்னு சொன்னால், ஆஹ் வசனம் சொல்லுது, பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்று தேவன் அவனுக்கு ஒரு கட்டளை இடுகிறார். அவன் மறுபடியும் ஒரு கீழ்ப்படியாமை செய்யும் பொழுது கிருபை பெறுகிறது, பாவம் பெறுகிற இடத்தில் கிருபை பெறுகிறது என்று அவர்கள் அந்த விளக்கத்தை கொடுத்திருந்தார்கள்.
ம் ம்
இது அந்த அடையாளம் என்பது கிருபை என்று எடுத்துக்கலாம். காயின் மேல கிருபை பெருகியது, ஏன்னா அவன் தொடர்ந்து பாவத்திலேயே ஈடுபட்டு இருக்கான். என்னை இவர்கள் சொல்லுகிறார்கள், நிலையற்று திரையோடாய் இருப்பாய் என்று தேவன் கட்டளையிட்ட பிறகும் காயின் வந்து ஒரு பட்டணத்தை கட்டுகிறான்.
ம் ம்
அப்ப தொடர்ந்து தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் செல்லுகிறபடியால் அங்க வந்து கிருபை பெருகவே அந்த அடையாளம் இடப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். இதை எப்படி நீங்க இந்த விளக்கத்தை எப்படி பார்க்க?
ம். எனக்கு பார்வையில நீங்க சொன்ன வார்த்தையை நான் சரியா புரிஞ்சிருந்தேனால், அல்லது அவர்கள் சொன்ன வார்த்தையை நீங்கள் சரியாக சொல்லியிருந்தீங்கன்னா, I think they try to twist the concept.
ம்
அப்படின்னா தேவன் கிருபையினால் அடையாளத்தை கொடுத்தார், அது சரி. தேவன் கிருபையினால் ஒரு அடையாளத்தை கொடுத்தார், கிருபை அடையாளம் அல்ல. உங்களுக்கு அதுதான் நம்ம நம்ம பார்க்கும்போது பண்ணோம், அவ்வளவு பாவியாக இருந்த போதும். அதனால்தான் அதுல நம்ம புரிய வேண்டியும், நம்ம ஏற்கனவே பார்த்ததான், it is for his physical protection. அவருடைய சரீரத்திற்கான பாதுகாப்பை தான் ஆண்டவர் உறுதி செய்தாரே தவிர அவருடைய ரட்சிப்புக்கான பாதுகாப்பை தேவன் அங்கே உறுதி செய்யவில்லை, அடையாளமாக கொடுக்கவில்லை. ஏன்னா அவனே மனம் திரும்பல
ம்
பாருங்க. அதனால்தான் அந்த கிருபையின் போதனை செய்கிறது தப்பு. God graciously protected his physical body, but that grace was not uh, accepted accepted by him, means by Cain, for his salvation.
ம் ம்
தேவன் கொடுத்த அந்த கிருபையை அவன் தன்னுடைய சரீரத்தை பயன்படுத்தினானே தவிர தன்னுடைய மனம் திரும்புவதற்கு அவன் பயன்படுத்தவில்லை, அவனுடைய மீட்புக்கு அது பயன்படுத்தப்படவில்லை.
ம்
ஆகவே கிருபையின் போதனையாளர்கள் தாங்கள் மனம் போல் பாவம் செய்யலாம் என்பதை போதிப்பதற்கு இதை ட்விஸ்ட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி அல்ல. அதுல இன்னொன்னு அவங்க எடுக்கிற ஒரு வசனம், நீங்க சொன்னீங்க அந்த ஒரு வார்த்தை, பாவம் பெருகிற இடத்தில் கிருபை பெருகிறன்னு சொன்னாங்களா? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் எடுக்கலாம். ரோமர் ஐந்து இருபது.
மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று.
சரி, இப்போ இதை நீங்க வீட்டுல இருக்கும்போது கொஞ்சம் கூட டீட்டெயிலா படிங்க. மேட்டரை மட்டும் நம்ம பார்ப்போம். பாருங்க, இப்போ ஆண் பவுல் வந்து நியாயப்பிரமாணத்திற்கும் கிருபைக்கும் உள்ள ஒரு வேறுபாடை பேசிக்கொண்டே வருகிறார். இப்ப நியாயப்பிரமாணத்தை பேசும்போது நியாயப்பிரமாணத்தை குறித்துள்ள அத்தனை போதனைகளை இப்ப நம்ம மைண்ட்ல சம்மரி பண்ணி வச்சுங்க. சம்மரி பண்ணிட்டு அதுல ஒரு கருத்தை டெவலப் பண்ணும்.
ம்.
என்னன்னா பத்து கட்டளை, பத்து கட்டளை தானே,
ம்.
பத்து கட்டளை பிளஸ் அறுநூற்று மூன்று துணை கட்டளைகள்,
ம்.
மொத்தம் அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள். இப்போ ஒண்ணுல மீறிட்டான்னு வைங்க, இந்த அறுநூத்தி பதிமூணுல அறுநூத்தி பதிமூணுல ஒண்ணு மீறினாலும் பாவி. ஆனா நடைமுறை வாழ்க்கையில என்ன நடந்து கொண்டிருந்ததுனால் இவங்க செய்யற ஏதாவது ஒன்று நியாயப்பிரமாணத்தோட போய் இடிச்சு பாவத்தினுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. எதனால பாவத்தின் எண்ணிக்கை கூடிச்சு? நியாயப்பிரமாணத்தோடு ஒப்பிடும் போது பாவத்தின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப அவங்களுக்கு எப்படிடா இதுல இருந்து வெளியில வர்றதுன்னு தெரியல. அந்த இடத்தில் தான் அவர் சொன்னாரு, மீறுதல் பெரும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படின்னா மீறுதலை சுட்டி காட்டுவதற்கு நியாயப்பிரமாணம் வந்தது. நியாயப்பிரமாணம் சுட்டி காட்ட காட்ட மீறுதலின் எண்ணிக்கை கூடிட்டே போகுது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. அப்ப எங்க பாவம் பெருகிச்சு? நியாயப்பிரமாணத்தினுடைய எண்ணிக்கையோடு ஒப்பிடும் போது அது என்னுடைய பாவத்தை கூட்டி கூட்டி காட்டிட்டே போகுது. பட் நான் அப்ப இத்தனை பெரிய பாவத்தை வைத்துக் கொண்டு எனக்கு மீட்பு கிடைக்காது. அப்ப நான் என்ன செய்வது? ஒண்ணுமே செய்ய முடியாது. கிருபை வருகிறது. யாரு கிருபை என்பது? கிறிஸ்து வருகிறார். கிறிஸ்து வந்து என்ன செய்தாரு? எனக்கு எனக்கு பெருகியிருந்த பாவத்தை அத்தனை அவர் தீர்த்தாரு. அதோட அது முடிஞ்சு போச்சு. ஆகவே பாவம் பெருகின இடத்தில் கிருபை பெருகிறது என்றால் நியாயப்பிரமாணம் உன்னுடைய பாவத்தை எல்லாம் காட்டிக்கொண்டே இருந்தது. உனக்கு அதிலிருந்து வெளியில வெளி வெளியேறுவதற்கு தெரியாமல் அதிலே சிக்கி உழன்று கொண்டிருந்தாய். உன்னை விடுவிப்பதற்கு கிருபை வந்தது. கிறிஸ்து கிருபையாக வந்தார். கிருபையாக வந்து என்ன செய்தார்? உன்னுடைய பாவத்தை எல்லாம் நிவர்த்தி செய்து விட்டார். சரி, அப்ப நான் என்ன செய்யணும்? இனி பாவம் செய்யாதபடி வாழணும். ஆனா இந்த கிருபையின் போதனையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வசனத்தை ட்விஸ்ட் பண்ணி கிருபை பெறுகிற இட பாவம் பெறுகிற இடத்தில் கிருபை பெருகும், ஆகவே நீ பாவம் செய்து கொண்டே இரு, தேவன் கிருபை தந்து கொண்டே இருப்பார். அப்படி அல்ல. ஏன்னா அடுத்து பாருங்க, ஆறாம் வசனத்துல, ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலைநிற்க என்று சொல்லுவோமா? கூடாதே. இதை விட்டுறாங்க. அங்க கேட்ட கேள்விக்கு பதில் எங்க அவர் தெளிவா சொல்லிட்டார், பாவம் பெருக கூடாது. நியாயப்பிரமாணம் பாவத்தை பெருக்கி காட்டியது, கிறிஸ்து அதை நிவர்த்தி செய்தாச்சு. இனி நீ பாவத்துல பெருகக்கூடாது. அப்படின்னா ரெண்டு கோணத்துல எடுக்கலாம். நீ நியாயப்பிரமாணத்தின்படியே நீ ஒன்ன நீ ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவையில்லை. உன்னை தனிப்பட்ட வாழ்விலும் பாவம் அணுகக்கூடாது. இப்ப கேள்வி பாருங்க, தனிப்பட்ட வாழ்வில் பாவம் அணுகக்கூடாது என்பதற்கு மிக ஏராளமான வசனம் இருக்குது. ஒரு முக்கியமான வசனத்துக்கு எபிரேயருக்கு பாருங்க. எபிரேயர்ல பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். மனசு நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாயும். சிஸ்டர் படிங்க, நீங்க படிங்க, சிஸ்டர் படிங்க.
துர்மனச்சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தினால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம்.
சரி, இதுல இருக்கிற நம்ம முதல் ரெண்டு பிரேசையும் கவனிங்க. துர் மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாகும். அது வந்து கிறிஸ்துவுடைய ரத்தம் நமக்கு தெளிக்கப்பட்டு நம்ம பாவ நிவர்த்தி செய்யப்பட்டதை சொல்றது. அதாவது கிறிஸ்துவே நம்முடைய பாவத்தை நிவர்த்தி செய்து விட்டார். இது அவர்கள் பாற்று. அடுத்த பாருங்க, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாய். அப்படின்னு என்னது? நம்முடைய அனுதின வாழ்விலே அவர் இந்த இடத்துல இருக்கிற சரீரத்தை நீங்க கமெண்ட்ரியில படிச்சீங்கன்னா it refers to life. நம்ம வாழ்விலே இருக்கிற பாவங்கள் கழுவப்பட வேண்டும். அப்படின்னா நம்ம வாழ்வுல பாவம் இருக்கக்கூடாது. ஆகவே கிருபை பெறுகிற இடத்துல பாவம் பெறுகிறது. ஆகவே நீ பாவம் செய்து கொண்டே இரு, கிருபை பெருகி கொண்டே இருக்கும் என்று பைபிள் சொல்லல. நீ பாவத்து நீ நியாயப்பிரமாணத்துக்குள் இருந்த போது அது உனக்கு டெய்லி ஒரு பாவத்தை சுட்டி காட்டி சுட்டி காட்டி பாவம் உங்க வாழ்க்கையில பெருகிக்கொண்டே இருந்தது. அப்படின்னா ஒன்றாவது கட்டளை மீறி ஒரு பாவம், ரெண்டாவது கட்டளை மீறி ஒரு பாவம், மூணாவது கட்டளை மீறி ஒரு பாவம், அறுநூத்தி பன்னிரெண்டாவது கட்டளை மீறி ஒரு பாவம், மொத்தத்துல ஒரு அறுநூத்தி பதிமூணு பாவம். ஆனா அதோட தீர்ந்துதான் மீண்டும் அடுத்த பாவத்தை செய்த. ஆகவே பாவம் பெருகி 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 இஸ்ரவேலர்களாகிய நீங்கள் அதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் உணர்ந்தீர்கள். கிருபை உங்களுக்கு வந்தது, கிறிஸ்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் தீர்த்தாரு. ஆகையால் என்னத்தை சொல்லுவோம், இனிமேலு பாவம் செய்யலாமா? கூடாதே. ஆகவே கிருபையின் போதனையாளர்கள் அப்பட்டமாக வசனத்தை புரட்டுகிறார்கள். தங்களுக்கு தேவையான வசனங்களை ஆங்காங்கு எடுக்கிறார்கள், இல்லாததை அங்கே புகுத்துகிறார்கள். ஆனா நீங்க பிரதர் கேட்டீங்க, நம்ம இங்க இங்கே அது இப்ப பெருகிட்டு தான் இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம கற்றுக் கொடுக்கலாம், அவ்வளவு. கொஞ்ச காலத்துக்கு பின்பு அவங்க சைக்காலஜி அஃபெக்டட்.
எப்படி உளவியல் ரீதியாக அவங்க பாதிக்கப்படுவாங்கன்னா, எந்த பாவத்தையும் செய்துவிட்டு மன்னிக்கப்பட்டாயிற்று, அல்லது நான் மன்னிப்பு கேட்க வேண்டாம், நான் இன்னும் பாவம் செய்ய செய்ய அப்படியே வாழலாம் என்று வாழும் போது நிச்சயமாக ஒரு கட்டத்திலே அவர்களால் they cannot escape from the clutches of sin. அவங்க உளவியல் ரீதியாக அவங்க தாக்கப்பட்டு ஒன்னில் துணிஞ்சு பாவத்தை செய்வாங்க, அல்லது உளவியல் ரீதியாக தாக்கப்பட்டு வேற எங்கோ டிப்ரெஷன்ல போய் நிற்பாங்க. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் நடக்கலைன்னா உண்மையில ரட்சிக்கப்படவும் இல்லை. ஆமா, ஏன்னா இப்படி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமா. நம்ம ஃபேமிலியில நம்ம பிள்ளைங்க ஒரு தப்பை செய்யுது, நம்ம இயல்பாவே நம்ம மன்னிச்சிருவோம். நம்ம பிள்ளைங்க மன்னிப்பு கேட்டாலும் சரி கேட்காம இருந்தாலும் நம்ம மன்னிச்சிருவோம். ஆனா அந்த பிள்ளை அதை குறிச்சு எந்த கவலையும் படாம போயிட்டே இருந்தா ஜஸ்ட் திங்க் அவனுக்கு கேரக்டர் எப்படி இருக்கும், அவனோட கேரக்டர் வந்து மோசமா இருக்கும் அந்த பிள்ளைக்கு கேரக்டர். அது போலதான் நான் தேவனுடைய பிள்ளையை ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லிவிட்டு ஒருத்தன் பாவத்திலே நடப்பானானால், நடக்கக்கூடாது, அந்த சொல்லிக்கொண்டே நடப்பானானால் ஒன்றில் அவன் உண்மையாக தேவனுடைய பிள்ளை அல்ல, போலியான பிள்ளையாக இருப்பான். அல்லது மெய்யான பிள்ளையாக இருந்தால் அவன் பாவத்தில் தொடர்ந்தா சிக்ஷிப்பார் என்பதுதான் தேவனுடைய வார்த்தை. அப்ப இவங்க கிருபையின் உபதேசத்துக்காரங்க என்ன சொல்லியிருக்கலாம்னா, கிருபையினால் ரட்சித்தார் என்று சொன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் நீ பாவத்தில் தொடர்ந்தால் தெய்வம் உன்னை சிக்ஷிப்பார் என்பதை சொல்லணும். சிக்ஷை உண்டு, சிக்ஷை உண்டுனாலே நாம் பாவத்துல தொடரக்கூடாது என்பதுதான் என்னுடைய போதனை. அது ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா அணுக வேண்டிய ஒரு ஏரியா. ஆமா, அது நம்ம நீங்க உங்களுக்கு நான் சொன்ன காரியங்கள் புரிஞ்சலாது. அதை நியாயப்பிரமாணத்தோடு ஒப்பிட்டு பாவத்தை, அதாவது அது இப்படி சொல்ல முடியாது. என்ன சொல்றேன்னா, ஆஹ் இப்ப ஏதோ ஒரு தூள் கிடக்கணுங்க, சின்ன தூள், நமக்கு முன்பாக ஒரு சின்ன தூள் இருக்குது. நம்ம அதை மைக்ராஸ்கோப் வச்சு பார்த்தா எப்படி தெரியும்? பெருசா தெரியும்.
Yes, sir.
அதுபோல மனிதன் இருக்கிற பாவத்தை நியாயப்பிரமாணம் கொண்டு பார்த்தா அது பயங்கரமா தெரியும். அப்ப அது உண்மையிலையும் கூட. அப்ப இவ்வளவு பெரிய பாவத்தை எப்படி மாற்றுவது? கிறிஸ்துவே வந்து அந்த பாவத்தை எடுத்துறார். இப்ப என்னுடைய பாவம் நிவர்த்தி செய்யப்பட்டாயிற்று, நான் இனி எப்படி வாழ்வது? நான் இனி எப்படி வாழ வேண்டும்? பாவத்தில் தொடரக்கூடாது. ஆண்டவர் ஒரு ஸ்திரீட்ட சொன்னார்ல, இனி பாவம் செய்யாதுன்னு தானே சொன்னார். கிருபை பெறுகிறது இனி பழையதோட ரொம்ப அதிகமா செய்யணும் சொல்லிவிட்டார். அந்த கிருபையின் போதனைக்காரங்க கொஞ்சம் யோசிக்கணும். அது அநேகருடைய வாழ்க்கையை அவர்கள் நாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஜெபிக்கலாம், அவ்வளவுதான். ஜெபிக்கலாம், தேவையான நம்மகிட்ட வந்து கேட்டா சொல்லலாம், வேற என்ன செய்ய முடியும் நம்ம.
என்னொன்னு நீங்க சொன்னீங்க, வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துக்கு கீழ்ப்படிவதுதான் விசுவாசம் உண்டு.
சரி, எஸ்,
அப்ப அந்த ஆதியாகமத்துல வந்தவங்க காணிக்கை கொண்டு போனது என்னன்னா, ஆ ஆதாமுக்கு வெளிப்படுத்தப்பட்ட இது வந்து, அதாவது ஒரு ரத்தம் சிந்தப்பட வேணும் நீ செஞ்ச பாவத்திற்காக அந்த காலத்துல.
ஆமா, நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஆமா,
அந்த அடிப்படையில தான் அவங்க காணிக்கை கொண்டு வருவாங்க தேவ சமூகத்துக்குள்ள போறதுக்கு இடையில, இல்லையா? அந்த மீனிங்ல நாங்க எடுக்கணும்.
ம், ஆமா. அதாவது அந்த பலி, அந்த தோலாடையை கொடுத்த போதே அந்த பாடத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்து விட்டார்.
ம்.
அந்த கற்றுக்கொண்ட பாடத்தை நிச்சயமாக ஆதாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு போதித்திருப்பான்.
ம்.
போதித்தான் என்பது நமக்கு பைபிள் இல்ல. பட் அந்த அந்த நிகழ்வுகளை நாம் ஆய்வு செய்யும் போது அது தெளிவா வருது. ஏன்னா ஆதாம் கற்றுக் கொடுக்காமல் இருந்தால் ஆபேல் அந்த பலி செலுத்தி இருக்க மாட்டான்.
ம்.
உங்களுக்கு ஆஹ் ஆதாம் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் காயின் செலுத்தின பலியும் சரியாகி சரியாகத்தானே வரணும்.
ம்.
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 ஆமா, ஏன்னா தேவன் அப்ப எப்படி நியாயம் கேட்பாரு? கற்றுக் கொடுக்கப்பட்ட சத்தியத்திற்கு அல்லது வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துக்கு முரணாக போறான் என்பதனாலதான் காயினுடைய காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை.
ம். ம்.
ம்.
ஓகே.
அப்ப விசுவாசத்துக்கான சரியான டெபினிஷன் என்னன்னா, வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துக்கு உட்பட்டு கீழ்ப்படிவதுதான் சரியான விசுவாசம். அது நான் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
ஒரு முறை நான் ஒரு நண்பரோடு, நண்பர் என்று சொல்லும்போது ஆக்சுவலா இந்த உறவினர் தான், அவர் கிறிஸ்துவ விசுவாசிப்பவர் அல்ல. அப்புறம் காஸ்பலை சொல்லலான்னு ஷேர் பண்ணோம்னா ஒரு வார்த்தை சொன்னாரு, பைபிளோட வசனத்தையே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும். அவர் எதை விசுவாசிக்கிறார் தெரியுமா?
ம்.
அவர் கிறிஸ்துவ விசுவாசிக்கிறார். விசுவாசம் வேற ஒரு இடத்துல உண்டு. ஆனா இப்ப பேர சொல்ல விரும்பல, வேற ஒரு மதம்னு புரிஞ்சுடுங்களா.
ம். ம்.
அவர் சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும்னு வசனம் இருக்குது, ஆகவே என் விசுவாசம் என்னை ரட்சிக்கும்.
ம்.
புரியல உங்களுக்கு?
ம்.
சரி, இப்ப அப்ப சரியான விசுவாசத்தை எப்படி கண்டுபிடிப்பது? சரியான விசுவாசத்தை கண்டுபிடிப்பது நம்ம டிஸ்பென்சேஷன் பாடத்தின் அடிப்படையிலே ஒவ்வொரு காலத்திற்கும் எந்த சத்தியத்தை வெளிப்படுத்தினாரோ அந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியதான் உண்மையான விசுவாசம்.
ம். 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 ம்.
ஆதாமுக்கு கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு, அதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட சத்தியம்.
ம்.
அத அவன் மீறின அந்த வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போனதான் பாவம்.
ம்.
அப்ப அவனுக்கு விசுவாசம் இல்லை, ஆண்டோட வார்த்தை சந்தேகப்பட்டான். அதுபோல இன்றைக்கு இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட சத்தியம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ம்.
இந்த வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துக்கு விலகி செல்வதுதான் விசுவாசம் இல்லாமை அல்லது பாவம்.
ம்.
ஏன்னா நம்ம கிறிஸ்துவ விசுவாசிக்கலைனாலே நமக்கு விசுவாசம் இல்லை. அப்ப எது இன்றைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின சத்தியமே கிறிஸ்துவ விசுவாசி, அவ்வளவுதான். அப்ப கிறிஸ்துவ விசுவாசிக்கவில்லைன்னால் என்னிடம் விசுவாசம் இல்லை.